Welcome to the channel. நிறைய பேருக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசை இருக்கும். ஆனால் வேலை அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அந்த வகையில் லண்டனில் உள்ள வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்த ஒரு தம்பதிகள் வந்து செய்கிற வேலையை வருமானம் கொட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவை சேர்ந்த தம்பதிகள் தான் ராம்தேவ் மற்றும் பாரதி. இவங்க ரெண்டு பேரும் கடந்த 2006ஆம் ஆண்டுல இருந்து 2016 வரைக்கும் இங்கிலாந்தில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ தான் இந்தியாவில் ராம்தேவோட வயசான பெற்றோர் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிருக்கு. இதனால் பெற்றோரோட உடல்நிலை பற்றி ரொம்பவுமே கவலைப்பட்டிருக்காங்க ராம்தேவ் மற்றும் பாரதி. இதனால் சொந்த ஊருக்கு வந்து பெற்றோரை பார்க்க வந்திருக்கிறாங்க. அப்போ தான் இங்கே என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு அருமையான யோசனை ஒன்று வந்திருக்கு. எருமை, கோழி, வாத்து எல்லாம் வளர்க்குறதோட சேர்த்து விவசாயமும் பண்ணலாம்னு முடிவு பண்ணுறாங்க. புதுசாக நாம் ஏதாவது செஞ்சோம்னா ஊரில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படின்னு அவங்களுக்கும் அந்த நினைப்பு இருந்திருக்கு. ஆனால் அதை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு யார் என்ன வேணாலும் நினைக்கட்டும்னு சொல்லி அவங்களோட வேலையில் அவங்க கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே லண்டனில் இருந்த இவங்க இதை பண்ணி என்ன வருமானம் ஈட்ட போகிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கூட மனம் தளராமல் இந்த தம்பதி வந்து தங்களுடைய திட்டத்தை செய்ய துவங்குறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க செய்கிற ஒவ்வொரு வேலையுமே வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண ஆரம்பித்தாங்க. நாளுக்கு நாள் ராம்தேவ் மற்றும் பாரதி பண்ணுற வேலை நாளுக்கு நாள் அதிகமான வியூஸை பெற்றிருக்கு. அவங்க அப்லோட் பண்ணுற வீடியோவுக்கு நல்ல வரவேற்பும் கிடச்சிருக்கு. லைக்குகளை அள்ள தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ இவங்களை பார்த்து 4 பேர் 4 விதமாக பேசினவங்க தான் இப்போ வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கு காரணம் இந்த தம்பதி மாதம் சம்பாதிக்கிற வருமானம் தான் சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு மாத வருமானம் மட்டும் 5 லட்சம் வரைக்கும் கிடைக்குது. இந்த தம்பதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லண்டனில் நாங்கள் வேலை செஞ்சாலும் கிராமத்து வாழ்க்கை எங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுறது எல்லாம் சும்மா விளையாட்டாக தான் ஆரம்பித்தோம். ஆனால் இது இவ்வளவு பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் போய் சேரும்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, கிராம வாழ்க்கை எவ்வளவு அழகானது அப்படின்னு தற்போதைய சூழலில் கிராம வாழ்க்கை எவ்வளவு முக்கியம் அப்படின்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதான் எங்கள் நோக்கம் அப்படின்னும் நாங்கள் மனநிறைவோடு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க ராம்தேவ் மற்றும் பாரதி தம்பதிகள். என்னதான் வெளிநாட்டில் போய் லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் கிராமத்தில் விவசாயம் பார்த்துட்டு அதே லட்சம் இங்கேயும் கிடைக்குதுன்னா யார் தான் வெளிநாட்டுக்கு போவாங்க சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.